சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் ஐந்து. வாழ்விலும் தாழ்விலும். வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். மனிதன் தனக்கு பின் வருவதொன்றையும் கண்டுபிடிக்காதபடி கடவுள் இவ்விரண்டையும் ஒன்றுக்கொன்று எதிரடையாக வைத்திருக்கிறார். பிரசங்கி ஏழு பதினான்கு. எவ்வளவு அதிகமாக வறுமையும் பட்டினியும் நாம் உலக வாழ்வில் அனுபவிக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக நம்முடைய ஆன்மீக வாழ்வு செழித்திருக்கும் என ஒரு காலத்தில் கருதப்பட்டு வந்தது. ஆனால் இப்போதோ வானொலி, தொலைக்காட்சி, பத்திரிகைகள், பிரசங்க மேடைகள் அனைத்திலும் நாம் ரட்சிக்கப்பட்டிருந்தால் சுகமாகவும் வளமாகவும் இருந்தாக வேண்டும் என்று சொல்லும் அளவிற்கு வந்துவிட்டது. மேலே கூறப்பட்ட இரண்டு ஓரங்களும் தவறுதான். தமது பிள்ளைகளின் வாழ்வில் நன்மைகளையும் தீமைகளையும் அனுமதித்து கடவுள் சமநிலைப்படுத்துகிறார். தேவ மனிதர் எவரும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. எனவேதான் பவுல், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்னியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் கற்பிக்கப்பட்டுள்ளேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு என்றான். பிலிப்பியர் நான்கு பனிரெண்டு பதிமூன்று. தேவ மனிதர் அனைவரும் எல்லா சூழ்நிலைகளிலும் மனரம்யமாக இருந்து கடவுளை போற்ற கற்றுக்கொண்டார்கள். இந்நாட்களில் சுகபோக வாழ்வு உபதேசக்காரர்கள் மேற்கோள் காட்டும் ஒரே வேத வசனம், உன் ஆன்மா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்பதுதான். மூன்று யோவான் இரண்டு. இதை அப்படியே எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு எத்தனை பேருடைய ஆன்மா செழித்திருக்கிறது? பலரது ஆன்மாக்கள் பட்னியாகவும் போஷாக்கு இன்றியும் தானே உள்ளன. இவ்வசனத்தின்படிதான் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாரானால் நமது நிலை என்னவாகும்? புதிய ஏற்பாட்டு காலத்தில் பவுலுக்கு உள்ளே பயங்களும் வெளியே போராட்டங்களும் இருந்தன. இரண்டு கொரிந்தியர் ஏழு ஐந்து. மோட்சத்துக்கு சென்ற லாசருவின் உலக வாழ்வோ பட்னியில் கழிந்தது நமக்கு தெரிந்ததுதானே. நமக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள விசுவாசத்தை ஒரு மந்திர சக்தி என நினைத்துவிடக்கூடாது. அதே வேளையில் தாழ்வும் பாடுகளும் விசுவாச குறைவினால் என்றும் கருதக்கூடாது. எபிரேயர் பதினொன்றாம் அத்தியாயம் சமநிலையானது. அவர்கள் விசுவாசத்தினாலே பெற்றார்கள், அதே வேளையில் விட்டார்கள். விசுவாசத்தினாலே செழித்தார்கள், அதே வேளையில் பாடு அனுபவித்தார்கள். இம்முழு அத்தியாயத்தையும் வாசித்து பார்த்தால் இவ்வுண்மை தெரியும். இரவே இல்லாது பகலும் பகலே இல்லாது இரவும் இருந்தால் எப்படி இருக்கும்? ஆதியாகமம் ஒன்று ஐந்து. இறைவனது ஞானம்தான் என்னே.
நெருக்கப்படுகிறேன் தேவா, என்னை உருக்கமாய் பாராய் கிறிஸ்தேசுநாதா, இரக்கம் வைத்தென்றனின் குறைதனை நீக்கு என்னை ஆட்கொண்டவா இயேசு சர்வேசா. கீர்த்தனை ஆ தேவதாசன் ஐயர்.